எல்லாருக்கும் வணக்கம். இந்த 2025 ஐபிஎல் ஆக்ஷனுக்காக நம்ம csk மற்றும் மும்பை இந்தியன்ஸோட retention லிஸ்ட் மற்றும் அவங்க ஐபிஎல் ஆக்ஷனில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க அப்படின்றத பற்றி நம்ம பார்த்தோம். எந்தெந்த டிபார்ட்மெண்ட்லாம் அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படின்றத பற்றி ஒரு டீட்டெயில் அனாலிசிஸாக போட்டிருந்தோம். அதில் கமெண்ட் செக்ஷன் முழுக்கவே ஆர்சிபி பற்றி கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்காக. ஆர்சிபியோடைய ஹிட்ஸ் அண்ட் மிஸ்ஸஸ் என்ன அப்படின்றத பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். ஆர்சிபி இந்த வருஷம் 3 பிளேயர்ஸ் ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. Virat kohli, Rajat Patidar மற்றும் Yash Dayal. ஆர்சிபி போன வருஷம் பிளே ஆஃப்குள்ள வந்ததே ஒரு ஹீரோயிக்கான என்ட்ரி தான். அவங்க பிளே ஆஃப்குள்ளே வரவே மாட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது கம்பேக் கொடுத்தாங்க பாருங்க. அந்த ஒரு மேட்ச் csk க்கு எதிரான அந்த மேட்ச்ல வாழ்வா சாவா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது கடைசியா அந்த மேட்ச்ல ஜெயிச்சு பிளே ஆஃப்குள்ள வந்தது மிகப்பெரிய விஷயம். அந்த ஒரு போராட்டத்தை நம்ம பாராட்டி தான் ஆகணும். ஆனால் அதுக்கப்புறம் அவங்களுக்கு அது ஒர்க் அவுட் ஆகலை. இப்போ இந்த ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் 3 முக்கியமான பிளேயர்ஸ் ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. மூணுமே ஒர்த்தான பிக்கு தான் சொல்ல முடியும். ஃபர்ஸ்ட் கேப்டு பிளேயர் லிஸ்ட்ல Virat kohli யை 21 கோடி ரூபாய் கொடுத்து ரீட்டைன் பண்ணிட்டாங்க. இந்த லிஸ்ட்ல முதல்ல வர பிளேயரே இவர் தான். ஆக்சுவலாக எப்படி csk க்கு தோனியோ மும்பை இந்தியன்ஸ்க்கு ரோஹித் சர்மாவோ அதே மாதிரி தான் ஆர்சிபிக்கு Virat kohli. இவங்க 3 பேருமே ஐபிஎலுக்கு பிராண்ட். இவங்க 3 பேருமே தான் இந்த ஐபிஎலுக்கே யூஎஸ்பி, யூனிக் செல்லிங் பாயிண்ட். அப்படி பார்க்கும்போது Virat kohli யை தவிர்த்து ஆர்சிபியை யோசிக்கவே முடியாது. போன ஐபிஎல்லுமே Virat kohli நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டாரு. 2024 ஐபிஎல்ல மட்டுமே அவர் 479 ரன்ஸ் அடிச்சிருக்காரு. அவருடைய ஆவரேஜ் மட்டுமே 61.75. ஸோ retention பிரைஸ்க்கான ஜஸ்டிஃபிகேஷன் அவர்கிட்ட இருக்கு. அடுத்ததா ஹைலி ரேட்டட் பிளேயரான Rajat Patidar 11 கோடி ரூபாய் கொடுத்து கேப்டு பிளேயர் அப்படின்ற லிஸ்ட்ல அவரை ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. இவரும் உண்மையிலேயே ஆர்சிபிக்கு ஒருத்தான பிக் தான். 2021 ஆர்சிபிக்காக இவர் டெபியூ ஆனாரு. அதுக்கப்புறமா முக்கியமான பிரேக் த்ரூ எதுனா 2022 ஐபிஎல் எலிமினேட்டர் எல்எஸ்ஜிக்கு எதிராக 54 பந்துகளை 112 ரன்ஸ் அடிச்சாரு. ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயரா உள்ள வந்து 2022 ஐபிஎல் சீசன்ல டீமுடைய தேர்ட் ஹையஸ்ட் ரன் ஸ்கோரரா மாறினாரு. ஸோ Rajat Patidar உள்ள வந்தது இந்த டீமுடைய பேட்டிங் ஆர்டரை மேலும் ஸ்ட்ராங் ஆக்கியிருக்கு. இதுல அடுத்ததா வருது Yash Dayal. 4 கோடி ரூபாய்க்கு அவரை அன்கேப்டு பிளேயர் அப்படின்ற லிஸ்ட்ல ரீட்டைன் பண்ணிருக்காங்க. இவருடைய கம்பேக்கும் ஒரு ஹீரோ மாதிரி தான் கம்பேக் கொடுத்துருக்காரு. ஏன்னா ரிங்கு சிங்க்கு எதிராக அவர் அந்த 5 சிக்ஸ் விட்டு கொடுத்து அதுக்கப்புறமா ஒரு கம்பேக் பண்ணி போன ஐபிஎல்ல ஹீரோயிக் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தார்ல, அதுக்கே நம்ம ஹேண்ட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணும். அப்பேற்பட்ட ஒரு பிளேயரை ஆர்சிபி ரீட்டைன் பண்ணது நம்ம வந்து பாராட்டப்பட வேண்டிய விஷயமா தான் இருக்கு. இப்போ ஆர்சிபியோடைய பாசிபிள் ஸ்ட்ராட்டஜி என்னவா இருக்க போது ஆப்ஷன்ல அப்படின்னு பார்க்கும்போது மொதல் விஷயம் அவங்களுக்கு ஒரு கேப்டன் தேவைப்படுறாரு. ஒருவேளை Virat kohli கேப்டன் ஆக்கினாலும் கூட அது வந்து லாங் டேர்ம் அப்ரோச்சா இருக்காது, ஷார்ட் டேர்ம் அப்ரோச் தான். ஆனா மறுபடியும் Virat kohli கேப்டன் ஆகிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அப்படி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஒரு கேப்டன் தேவைப்படுறாரு. அதே மாதிரி அந்த டீமுக்கு விக்கெட் கீப்பர் பேட்டர் தேவைப்படுறாரு. அப்படி பார்க்கும்போது 2 ஆப்ஷன் இருக்கு. ஒன்னு ரிஷப் பண்ட், இன்னொன்னு கேஎல் ராகுல். 2 பேருமே நல்லாவே ஃபிட் ஆவாங்க. ரிஷப் பண்ட்டை தாண்டி கேஎல் ராகுல் அந்த டீம்ல கரெக்டாக ஃபிட் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணமே கேஎல் ராகுல் கர்நாடகாவை சேர்ந்தவர், லோக்கல் பாய். ஏற்கனவே அவர் ஐபிஎல்ல ஆர்சிபிக்காக விளையாண்டுருக்காரு, நல்லாவும் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு பிளேயர் விக்கெட் கீப்பர் பேட்டரா, கேப்டனா, ஓப்பனரா, ஃபர்ஸ்ட் டவுனா, அப்புறமா நம்பர் 5 நம்பர் 6 இறங்கக்கூடிய ஒரு பிளேயரா இருப்பாரு கேஎல் ராகுல். எல்லா இடத்துலையுமே ஃபிட் ஆகுறாரு.
அதே மாதிரி தான் ரிஷப் பண்ட்டும் கரெக்டாக ஃபிட் ஆயிடுவார். ஸோ இந்த ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தவரை ஆர்சிபி நல்லா டார்கெட் பண்றதுக்கான சான்ஸ் இருக்கு. ஆக்சுவலாக ஆர்சிபி இப்போதைக்கு மூணே மூணு பிளேயர்ஸ் தான் ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேட்டர்ஸ், ஒருத்தவர் பவுலர். அப்படி பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களுக்கு அப்படியே ஸ்லாட் ஃபில் ஆக வேண்டியதாக இருக்கு. ஸோ இதில் எந்தெந்த ஸ்லாட்ல யார் யாரெல்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம பார்ப்போம். இதில் ஆல்ரவுண்டர் ஸ்லாட்ல ரச்சின் ரவீந்திரா, கேமரூன் கிரீனை அவங்க டார்கெட் பண்ணலாம். விக்கெட் கீப்பர் ஸ்லாட்ல KL ராகுல், ரிஷப் பண்ட், ஜிதேஷ் சர்மா, ஜானி பேர்ஸ்டோ இருக்காங்க. பேட்டர் ஸ்லாட்ல Shreyas, Will Jacks, Jos Buttler, Harry Brook, Jake Fraser McGurk இருக்காங்க. பவுலர் ஸ்லாட்ல Harshal Patel, Trent Boult, Gerald Coetzee, Mohammed Siraj மற்றும் சாஹல் இருக்காங்க. சரி, இதில் ஆர்சிபி ஆர்டிஎம் மூலமா யார் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வரவர் முகமது சிராஜ், ஆர்சிபியோடைய இன்னொரு செல்ல பிள்ளை நம்ம சொல்லலாம். கன்ஃபார்மா அவரை ஆர்டிஎம் மூலமா எடுக்க ட்ரை பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷனா கூட இருக்கலாம். ஏன்னா Yash Dayal அவங்க விட்டு கொடுக்க கூடாது அப்படின்ற காரணத்தால தான் ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது அவருக்கான பவுலிங் பார்ட்னர் தேவைப்படுறாரு. ஏற்கனவே சிராஜ் இருக்காரு, அதனால அவ்வளோ சீக்கிரம் விட்டு கொடுக்க மாட்டாங்கன்னு தான் தோணுது. இதுல வர அடுத்த டார்கெட் யாருன்னா ஆர்டிஎம் மூலமா will Jacks வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. மோஸ்ட் டேஞ்சரஸ் பேட்டர். போன ஐபிஎல்ல அவர் பெர்ஃபார்ம் பண்ண விதம் நமக்கு தெரியும். ஏன்னா அந்த டாப் ஆர்டரை வந்து சொதப்பிடுச்சு ஃபர்ஸ்ட் ஆர்சிபிக்கு. இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் ஓரளவுக்கு நல்லாவே ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ will Jacks நல்ல ஆப்ஷனாக இருக்கக்கூடும். இதில் அடுத்ததாக வருது கேமரூன் கிரீனை சொல்லலாம். 17.5 கோடி ரூபாய்க்கு போன ஐபிஎல்ல மும்பை இந்தியன்ஸ்லேருந்து ஆர்சிபிக்கு ட்ரேட் ஆனாரு. இன்னுமே அவர் ஒர்த்தான retention லிஸ்ட்ல தான் இருக்காரு. ஸோ பேஸ் பவுலிங் ஆல்ரவுண்டர் லிஸ்ட்ல வேணும் அப்படின்னா கேமரூன் கிரீன் ஃபிட் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்கு. அவர்கிட்ட ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா இன்ஜுரி கன்சர்ன். எதுவும் இன்ஜுரி ஆகாம இருந்தா கன்ஃபார்மா உள்ள வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆர்டிஎம் மூலமா எடுக்கலாம். இதே மாதிரி கிளென் மேக்ஸ்வெல்லும் இந்த லிஸ்ட்ல இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு. ஆனா யோசிப்பாங்க ஆர்சிபி கிளென் மேக்ஸ்வெல் எடுக்கலாமா வேணாமா அப்படின்னு. சில டைம்ல ஒர்க் அவுட் ஆகும், சில டைம்ல ஆகாது. சரி, ஆர்சிபிக்கு ஒரு எக்ஸ்ப்ளோசிவான பேட்டர் ஓப்பனிங்ல தேவைப்படுறாரு. அப்படி பார்க்கும்போது அந்த ஸ்லாட்ல யார் ஃபிட் ஆவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜாக் ஃப்ரேசர் மெக்குர்க் ஃபிட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. டெல்லி கேபிட்டல்ஸோட சென்சேஷனல் பிளேயர். ஆனா டெல்லி கேபிட்டல்ஸ் அவரை மறுபடியும் டார்கெட் பண்ணுவாங்களா அப்படின்ற கேள்வி இருக்கு, பார்ப்போம். ஆனா ஆர்சிபிக்குள்ள இவர் வந்தா அந்த ஃபிளேவரே மாறிடும். ஏன்னா டெபியூ ஐபிஎல் சீசன்லயே 330 ரன்ஸ் அடிச்சிருக்காரு. வெறும் 9 கேம்ஸ் தான் ஆடிருக்காரு. இதுல அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் மட்டுமே 234 கிட்ட இருக்கு. இது இல்லாம ஒரு part time leg break bowler கூட. இவருடைய பவுலிங் சின்னசாமி ஸ்டேடியத்தில் ஒர்க் அவுட் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்கு. ஸோ ஆர்சிபி இவரை பிட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா தான் இருக்கும் இவர் ஆர்சிபிக்குள்ள வந்தா. அதே மாதிரி இன்னொரு பிக் ஆர்சிபிக்குள்ள வந்தா நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுதான் சாகல். ஏன்னா சாகலை 2022 ஐபிஎல்ல ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இன்னுமே சாகலுக்கான ரீப்ளேஸ்மெண்ட் ஆர்சிபியால கண்டுபிடிக்க முடியல அப்படின்றதான் உண்மை. ஸோ இந்த தடவை சாகலை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு தோணுது. ஸோ மறுபடியும் சாகல் ஆர்சிபிக்குள்ள வந்தா அந்த ஸ்பின் பவுலிங் டிபார்ட்மெண்ட்டுக்கு செம ஃபிட்டா இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. நம்ம கேஎல் ராகுல் பத்தி பேசணும்ல. கேஎல் ராகுல் இது வரைக்கும் 4 பிரான்ச்சைஸ்க்காக விளையாண்டுருக்காரு. RCB, SRH, Lucknow Super Giants மற்றும் பஞ்சாப் கிங்ஸ். இந்த 4 பிரான்ச்சைஸ்ல அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் எதுல தெரியுமா பெஸ்டா இருந்திருக்கு? ஆர்சிபி தான். ஆர்சிபிக்காக விளையாடும் போது மட்டும் நல்லா விளையாண்டுருக்காரு. பஞ்சாப் கிங்ஸும் ஆடி இருக்காரு. ஆனா ஸ்ட்ரைக் ரேட் அப்படின்னு பார்க்கும்போது ஆர்சிபில ஏதோ ஸ்பெஷலா கொடுத்திருக்காரு. ஆர்சிபிக்காக கேஎல் ராகுல் 2013 மற்றும் 2016 ஐபிஎல் விளையாண்டுருக்காரு. அதுல 14 இன்னிங்ஸ் ஆடி 417 ரன்ஸ் அடிச்சிருக்காரு. இதுல 37 ஆவரேஜ், 145 ஸ்ட்ரைக் ரேட் வச்சிருந்தாரு. 2014ல இருந்து 2015 வரைக்கும் எஸ்ஆர்ஹெச்க்காக விளையாடினாரு. 16 இன்னிங்ஸ்ல 308 ரன்ஸ் அடிச்சிருக்காரு. 23 ஆவரேஜ், 106 ஸ்ட்ரைக் ரேட் வச்சிருக்காரு. 2018ல இருந்து 2021 வரைக்கும் பஞ்சாப் கிங்ஸ்க்காக விளையாண்டுருக்காரு. 55 மேட்சஸ்ல 2548 ரன்ஸ் அடிச்சிருக்காரு. ஆவரேஜ் 56 கிட்ட இருக்கு. ஸ்ட்ரைக் ரேட் 139 கிட்ட இருக்கு. லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ்க்காக 2022ல இருந்து 2024 விளையாண்டுருக்காரு. 38 இன்னிங்ஸ்ல 1410 ரன்ஸ் அடிச்சிருக்காரு. ஆவரேஜ் 41.47, ஸ்ட்ரைக் ரேட் 130.62. ஸோ கேஎல் ராகுலை பொறுத்த வரைக்கும் விக்கெட் கீப்பர் பேட்டர் மற்றும் கேப்டன் அந்த ஸ்லாட்ல கரெக்டா ஆர்சிபிக்காக ஃபிட் ஆகிறாரு. ஈஸியா எடுக்கலாம் ஆர்சிபி அவரை. ஸோ இந்த மாதிரி ஸ்லாட்லலாம் ஆர்சிபி கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கு. கன்ஃபார்மாக அவங்களுக்கான ஒரு ஸ்ட்ராங்கான பவுலிங் ஆப்ஷன் தேவைப்படுது. கோர்லேருந்தே மாற்றி ஆகணும். என்ன நடக்க போகுது அப்படின்னு நாம பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ எந்தெந்த ஸ்லாட்ல எந்தெந்த பிளேயர்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு, யார் யாரெல்லாம் வரலாம் அப்படின்னு நீங்க உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.